Siragadikka ஆசையில நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரோஹிணி வீட்டில் மாட்டிக்கிட்டாங்க. விஜயாவும் கோவத்தில் ரோஹிணியை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. வழக்கம் போல் ரோஹிணியும் வித்யா கிட்ட போய் புலம்பிட்டு இருக்காங்க. வித்யா உடனே இதுக்கே உன்னை இப்படி வீட்டை விட்டு துரத்துனாங்க அப்படின்னா உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைய இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன ஆக போகிற நீ அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வீட்டை விட்டு துரத்த தான் செஞ்சுருக்காங்க, ஆனால் வீட்டுக்குள்ளாடியே வச்சு எங்கள் அத்தை என்ன கொடுமைப்படுத்தலை, அது வரைக்கும் நல்லது, ஆனால் எப்படியாவது நான் வீட்டுக்குள்ளாடி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வித்யாவும் அது எப்படி உன்னால் முடியும், நீ இவ்வளோ தைரியமாக பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக என் அத்தை வந்து கோவமாக தான் இருப்பாங்க, ஆனால் எனக்கு இருக்கிற மாமனார் வந்து தங்கமானவர், அவர் குடும்பம் எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு, கண்டிப்பாக அவர் என்னை வீட்டுக்குள்ளாடி கூட்டிகிட்டு வரணும்னு தான் நினைப்பாரு, அந்த சமயம் பார்த்து நானும் வீட்டுக்குள்ளாடி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மனோஜ் கண்டிப்பாக அவங்க அம்மா பேச்சை தான் கேட்பான், அவங்க அம்மா மனசை வந்து மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அண்ணாமலை வீட்டில் இருந்து சொல்கிறாரு மனோஜ் கிட்ட, நீ போய் ரோஹிணியை கூட்டிகிட்டு வா, அவ அவளை நீ தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மனோஜும் அம்மா சொன்னாதான் நான் எதுனாலும் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் என்றைக்குமே திருந்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்காக மனோஜ் இனி தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கலாட்டம் பண்ண போறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயாவோட மனசு மாறுமா இல்லை அண்ணாமலை சொன்ன மாதிரி மனோஜ் ரோஹிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக விஜயா வந்து ரோஹிணி கிட்ட கோவமாக தான் இருக்க போகிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, ரோஹிணி கிட்ட எவ்வளோ பாசத்தை காட்டுனாங்களோ அப்போ உண்மையாக இருக்கிற நேர்மையாக இருக்கிற மீனா கிட்ட அந்த பாசத்தை விஜயா காமிக்க போகிறாங்களா, அந்த ஒரு அழகிய தருணம் இருக்க போகுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சீரியல் இப்போ விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.